வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கியிருக்கு. பல பேருக்கு நல்லதாகவும் அமைஞ்சிருக்கும், சில பேருக்கு கெட்டதாகவும் அமைஞ்சிருக்கும். அந்த விஷயத்துல தவ தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து பெரிய சோதனையான வருடம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு சர்க்கிளையா விஜய் வந்து சறுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு பிரச்சனையும் அவருக்கு வந்து தொடர்ந்து சிக்கல் தான் வந்துட்டு இருக்கு. நாளாக நாள் ஒவ்வொரு நாளுமே பெரிய சிக்கலை தான் அவர் வந்து சந்திச்சுட்டு இருக்கிறாரு விஜய் அவர்கள். அந்த ஜனநாயகன் படம், அந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியே வந்துச்சு. அதே சமயத்துல பராசக்தி படத்தோட படத்தோட ட்ரெய்லரும் வெளியே வந்துச்சு. பராசக்தி படத்தோட ட்ரெய்லர் வந்து ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லரை முந்தி போயிடுச்சு. அது ஒரு சிக்கல். அதுல வந்து நிறைய உருட்டுனாங்க, காசு கொடுத்து ஏமாத்தி வியூஸை கூட்டிட்டாங்க வச்சுட்டாங்கன்ட்டு, லைக்ஸ் வரல ஆனால் வியூஸ் மட்டும் கூடி இருக்கு அப்படின்ட்டு ஏதோ ஒன்று சொல்லி உருட்டிட்டாங்க. சரி, அது போட்டோம். ஒன்று ஃபர்ஸ்ட் அது ஒரு தோல்வி. ரெண்டாவது வந்து பன்னிரெண்டாம் தேதி கரூர்ல விஜயை பார்க்க வந்து நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க இல்லையா, அந்த கேஸ் நடந்துட்டு இருந்து இல்லையா. இவங்க தானே சொன்னாங்க, அந்த கேஸை சிபிஐக்கு மாத்துங்க, சிபிஐக்கு மாத்துங்க, திமுக அரசு வந்து அந்த கேஸை சரியா விசாரிக்க மாட்டாங்க, சிபிஐக்கு மாத்துங்கன்ட்டு ஒத்த கல்ல நின்னாங்க இல்லையா. சிபிஐக்கு மாத்துனீங்க இல்லையா. இப்போ மாத்துனது யாருக்கு? நீங்களே குழியை தோண்டி நீங்களே விழுந்த மாதிரி ஆகிப்போச்சா. இங்க தமிழ்நாடு அரசுட்டு அந்த கேஸ் இருந்தா கூட ஓரளவு நீங்க நம்ம ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பாவம் பார்த்து விட்டுருவாங்க எப்படியும். அவன் பொழைச்சு போறான், நம்ம பையதான், நம்ம தம்பி தான், நம்ம சினிமால இருக்கிறான் இல்லையா, போயிட்டு போறான் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பழி வாங்குற நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, அப்படி போயிட்டு போறான்னு விட்டுருவாங்க. ஆனா நீங்க தானே வம்படியா கேஸை சிபிஐக்கு மாத்துங்கன்னு சொல்லி அங்க ம உண்ணாவிரதம்லாம் இருந்து பிடிவாதம் பிடிச்சி கேஸை சிபிஐ மாத்துனீங்க இல்லையா. இப்போ வைக்க வைக்கிறாப்புல ஆப்பு சிபிஐல இருந்து. அப்போ சிபிஐல இருந்து இப்போ உங்களுக்கு சம்மன் கொடுத்துருக்குறாங்க, பன்னெண்டாம் தேதி நீங்க வந்து நேர்ல வந்து ஆஜராகணும் அப்படின்ட்டு சம்மன் கொடுத்து விட்டாங்க. இப்போ நீங்க பன்னிரெண்டாம் தேதி போகணும், அங்க போய் நேர்ல போய் ஆஜராகணும். அங்க சிபிஐ கேள்விகள்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? அவங்க சினிமா மாதிரி இல்லை, அங்க வேற மாதிரி இருக்கும். நான் என்னமோ நினைச்சேன், விஜய் வந்து அரசியல்ல வந்த உடனே மக்களுக்காக நல்லது செய்வேன், ஊழலை ஒழிப்பேன் அப்படி இப்படின்னு பயங்கரமா டைலாக்லாம் விட்டாரு. ஆனா ஆஹ் படத்துல புலி படத்துல என்னமோ பதினஞ்சாயிரம் பதினஞ்சு கோடி ரூபாய் நீங்க ஆட்டையை போட்டிருக்கீங்களாம வருமான வரித்துறைக்கு தெரியாம. ஆஹ் உண்மையா உண்மையா சார் விஜய் சார்? செய்தியெல்லாம் பரவுதா சார்? புலி படத்துல நடிச்ச சம்பளத்தை வந்து நீங்க அப்படியே மறைச்சிட்டீங்களாம வருமான வரித்துறையில இருந்து. அது தெரிஞ்சு அவங்க உங்களுக்கு ஃபைன்லாம் போட்டிருக்கிறாங்களாமே, ஒன்றரை கோடி ரூபாய் ஃபைன்லாம் போட்டிருக்கிறாங்களாமே வருமானத்துறை வரி ஏய்ப்பு செய்ததற்காக செய்ததற்காக. அப்படியா? இப்படிலாம் நீங்க பண்ணுவீங்களா? நீங்க வந்து இனி அந்த வழக்கு சம்பந்தமாட்டு உங்க தரப்புல இருந்து இதுல நீங்க என்ன சொல்லிருக்கீங்க, டைலாக் வேற. ஆஹ் வரி அந்த அந்த ஃபைன் வந்து நீங்க கால தாமதமாக போட்டீங்க அப்படின்னு வேற நீங்க எதிர்த்து மேல்முறையீடு பண்ணியிருக்கீங்க. செஞ்சதே முள்ள மாதிரித்தான வேலை, இதுல வந்து நீங்க மேல்முறையீடு வேற. இப்போ அது சம்பந்தமா வரக்கூடிய இந்த இந்த ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி உங்க தரப்புல இருந்து உங்க வாதத்தை வைக்கணும். உங்களை மறுபடியும் விசாரிப்பாங்க, அப்படிதானே? போங்க போங்க. அடுத்து பன்னெண்டாம் தேதி ஒரு பிரச்சனை, அடுத்தால இருபத்தோராம் தேதி உங்க ஜனநாயகன் படத்தோட அந்த ரிலீஸ் அந்த தணிக்கை சான்றிதழ் வந்து கொடுக்கணுமா வேண்டாமான்னு சொல்லுவாங்க. இருபத்தொன்னாம் தேதி முடிஞ்சு இருபத்தி மூணாம் தேதி இந்த பிரச்சனையை நீங்க கையாளணும். அப்போ வரிசையா இருக்குது, வரிசையா விஜய் அவர்களுக்கு வந்து ஆப்பு ரெடியா இருக்குது. ஆஹ் அப்படிதானே? அப்போ நானும் விஜயை வந்து நல்லவர் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். உம் அப்ப எல்லா திருட்டு வேலையும் உங்ககிட்ட இருக்குது, எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒழிச்சுக்கிட்டு தான் நீங்க வந்து அரசியல்ல வந்து எல்லாத்தையும் சாதிச்சிருவீங்க அப்படின்ட்டு நீங்க வாரீங்க. ஆஹ் ஏன்னா இங்க இருக்கவங்க எல்லாம் ஒண்ணுமே தெரியாத ஆட்கள் தானே இங்க இருக்கிறாங்க. நீங்க சினிமால நடிப்பீங்களாம், எப்படி சினிமாவில் வந்து முப்பத்து முப்பது முப்பத்தி மூணு வருஷமா நடிப்பாராம் இவரு. பல ஆயிரம் கோடி கணக்குல சொத்துக்களை சேர்த்து பணங்களை சேர்த்து சம்பாத்தியம் பண்ணி வச்சிருவாராம். அதுக்கு பிறகு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு ஆன பிறகு சினிமால மார்க்கெட்டு இழந்த பிறகு இவர் அரசியலுக்கு வந்துருவாராம். எப்படி ஊழலை ஒழிக்கிறதுக்கும் மக்களுக்கு நல்லது செய்வோம் செய்வோம் அப்படின்ட்டு இவர் அரசியலுக்கு வந்துருவாராம். இங்க ஏற்கனவே ஆண்ட கட்சிகள், ஆண்டுட்டு இருக்க கட்சிகள், இனி ஆள நினைக்கிற கட்சிகள் எல்லாம் வந்து ஆஹ் வாங்க சார் விஜய் சார், நீங்க இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் தமிழ்நாட்டை ஆளுங்க சார் அப்படின்னு இவரை தூக்கி வச்சிருவாங்களாம். எப்படியே வச்சிருவாங்க, அப்படிதானே? ஆஹ் எப்படி ஒரு நினப்பு, ஊழலை ஒழிப்பேன் லஞ்சத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்றவரு முதல்ல உங்ககிட்ட இருக்க பிரச்சனையை நீங்க சரி பண்ணுங்க சார். முதல்ல நீங்க முதல்ல நேர்மையா இருங்க விஜய் சார். விஜய் சார் முதல்ல நீங்க நேர்மையா இருங்க. முதல்ல உங்க நீங்க வரி ஏய்ப்பு செய்திருக்கீங்க இல்லையா? ஏற்கனவே ரோல்ஸ் ராய்ஸ் காரை வந்து இறக்குமதி பண்ணுனதுல ஒரு வரி ஏய்ப்பு பிரச்சனையை நீங்க உண்டு பண்ணியிருக்கீங்க. அதுக்கு பிறகு இப்போ புலி படத்துல பதினஞ்சு கோடி சம்பளத்தை வந்து நீங்க மறைச்சிருக்கீங்க, அது ஒரு பிரச்சனையா இருந்துட்டு இருக்கு. இப்படி பல சம்பவங்கள் வந்து பல குற்றங்கள் வந்து ஊழலை நீங்க வந்து ஊழல் பண்ணிருக்கீங்க, வரி ஏய்ப்பு பண்ணிருக்கீங்கன்னு உங்க மேல பல குற்றங்கள் இருக்குது. இது இதையே உங்களால சரி பண்ண முடியலையே. நீங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து நீங்க மக்களுக்கு எப்படி நீங்க வந்து நல்லது செய்வீங்க, ஊழல் ஒழிப்பீங்க? எந்த விதத்துல சார் சாத்தியம்? எப்படி செய்வீங்க நீங்க? உங்களால எப்படி முடியும்? இப்போ ஜனநாயகன் படம், இந்த ஜனநாயகன் படத்துக்கு வந்து தணிக்கை குழு சான்றிதழ் வந்து தள்ளி வச்சிருக்கிறாங்க. ஜனவரி இருபத்தொன்னாம் தேதி அந்த கேஸை எடுத்து விசாரிப்பாங்களாம். இனி ஜனநாயகன் வர படம் வர்றது வந்து கேள்விக்குறிதான், அது வந்து இழுத்து மூடிட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் சரி கட்டிட்டு வந்தாதான் விஜயால வந்து இனி சாதிக்க முடியும், சோதிக்க எல்லாம் எதுனாலும் செய்ய முடியும். சினிமாவில் நடிக்கிறதும் சரி, அரசியலுக்கு வர்றதும் சரி. இனி வந்து இந்த பிரச்சனைகள்லாம் சமாளிச்சு அவர் மேல வந்தாதான் எதுவும் உண்டு. அது வரைக்கும் ஜனநாயகன் படம் வராது. விஜயோட அரசியல் அரசியல் வாழ்க்கையும் சினிமா வாழ்க்கையும் வந்து ஒரு கேள்விக்குறியாதான் அங்க மாறி போச்சு. அப்போ ஜனநாயகன் படத்துல வந்து இப்போ எல்லாருமே அதாவது விஜய்க்கு ஆதரவாட்டு குரல் குரல் கொடுக்குறாங்க, அப்படிதானா?
சினிமாத்துல சினிமாவில் இருக்கிற அந்த நடிகர் நடிகைகள், சினிமாவில் தமிழ் சினிமாவில் இருக்கிற அந்த டைரக்டர்ஸ், அந்த ப்ரொடியூசர்கள் எல்லாமே வந்து ஜனநாயகன் படத்துக்கு விஜய்க்காக, ஜனநாயகன் படத்துக்காக இல்லை, விஜய்க்காக குரல் கொடுக்குறாங்க. அவ்வளவு ஏன் இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மதிப்பிற்குரிய மு க ஸ்டாலின் அவர்களுமே உங்களுக்கு ஆதரவாக தான் குரல் கொடுத்திருக்கிறாரு. உங்க ஜனநாயகன் படத்துக்கு ஆதரவாக தான் குரல் கொடுத்திருக்கிறாரு. ஏன் வந்து தணிக்கை சான்றிதழ் வழங்குறது வழங்குறதுல நீங்க இவ்வளவு பிரச்சனை பண்றீங்க அப்படின்ட்டு உங்களுக்கு ஆதரவாக தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து குரல் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ உங்க படத்தோட ஜனநாயகன் படத்தை எடுத்து அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து பேசியிருக்கிறாரு, உங்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்திருக்கிறாரு. அந்த படத்தோட டைரக்டர் உங்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்திருக்கிறாரு, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேர் உங்க ரசிகர்கள் எல்லாமே ஒரு போராட்டம், ஒரு மொட்டை தலையை மொட்டை அடிக்கிறதா அப்படி இப்படிமான்ட்டு உங்களுக்கு ஆதரவா ஆதரவா தான் எல்லாருமே இறங்கி இருக்கிறாங்க. அப்போ நீங்க எங்க போனீங்க விஜய் சார்? நீங்க எங்க சார் போனீங்க? உங்களுக்கு ஆதரவா இத்தனை பேர் ஜனநாயகன் படம் வரணும் அப்படின்ட்டு ஒரு குரல் எழுப்பிட்டு இருக்கிறாங்க. நீங்க எங்க போனீங்க? வீட்டுல போரை போட்டு இழுத்து மூடி படுத்துக்கிட்டீங்களா? ஆஹ் எங்க போனீங்க சார்? நீங்க ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க? அந்த கரூர் சம்பவத்துல உங்களை பார்க்க வந்து நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க இல்லையா? நீங்க தலை தெரிச்சு ஓடுன ஒரு ஆளு நடு கடலுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டாராம், ஒரு ஆளு காட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டாராம். இப்படி ஒரு மாசம் எங்கதான் இருக்கீங்க? உங்க கட்சி தொண்டர்கள் என்று ஒருத்தருங்க டிவிக்கே தமிழக வெற்றிக்கழகம் எங்க இருக்குன்னே தேடி பிடிக்கக்கூடிய நிலைமைக்கு ஆகி போச்சு அந்த சம்பவத்துக்கு பிறகு ஒரு மாசம். அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு நீங்க ஒரு வீடியோ போடுறீங்க. எப்படி போடுறீங்க? அப்படி மிரட்டுற மாதிரி, ஸ்டாலின் சார், முதலமைச்சர் ஸ்டாலின் சார், நீங்க பழி வாங்கணும்னு நினைச்சா தயவு செய்து என்ன பழி வாங்குங்க. நான் வீட்டில் தான் இருப்பேன், பனையூர் அலுவலகத்தில் தான் இருப்பேன், வேற எங்கேயும் போக மாட்டேன். உங்களுக்கு பழி வாங்கணும்னு என்ன இருந்தால் நீங்கள் என்ன பழி வாங்குங்க, என் கூட இருக்கிறவங்கள விட்டுருங்க அப்படின்னு நீங்கள் வீடியோ போட்டீங்கல்ல, இப்போ போடுங்களேன். உங்களுக்காக தானே, உங்கள் ஜனநாயகன் படத்துக்கு படத்துக்காக தானே இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து உங்கள் படத்துக்காக குரல் கொடுத்திருக்கிறாரு. அந்த படத்தோட சம்பந்தப்பட்ட ஹீரோ விஜய் சார் எங்க சார் போனீங்க? ஏன் சார் வாய் மூடிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு அவ்வளோ பயமா? அவ்வளோ பயமா? நிஜத்துல சொல்றாங்க விஜய் ஒரு ஒரு தொடை நடுங்கி அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதானே அது? அப்போ அப்போ இப்போ நீங்க இப்படி மௌனமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நீங்க ஒரு பயந்தாங்கோழி தானே. எங்க ஊர்ல எங்க ஊர் சைடுல இந்த பயந்தாங்கோழி இருக்காங்க இல்லையா, இதுக்கு வேற ஒரு மாதிரி சொல்லுவாங்க, பீச்சாங்களி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க ஒரு நம்பர் ஒன் பீச்சாங்களி விஜய், அப்படிதானா? இப்படி மௌனமா இருக்கிறது உங்க சம்பந்தப்பட்ட படம் தானே சார். ஏன் சார் வாய் மூடிட்டு இருக்கீங்க? வாய் திறந்து பேசுங்களேன். இப்போ ஒரு வீடியோ போடுங்களேன், அவ்வளவு தைரியம் உள்ள வீடியோ இப்படி போடுங்களேன்.
சிஎம் சார், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, சிஎம் சார், நீங்க பழி வாங்குறதா நினைச்சு என் படத்தை வந்து நீங்க தடை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு வீடியோ போடுங்க. அப்புறம் மத்திய அரசுக்கு ஒரு வீடியோ போடுங்க. பாஜக பாசிச அரசு வந்து என்னுடைய ஜனநாயகன் படத்துக்கு வந்து தணிக்கை சான்றிதழ் கொடுக்கறதுல வந்து தாமதப்படுத்துறாங்க, அதை வந்து படத்தையே தடை பண்ற மாதிரி உண்டான வேலைகளை செய்றீங்க, உங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருந்தால் நான் வீட்டில் தான் இருப்பேன், பனையூர் அலுவலகத்தில் தான் இருப்பேன், நீங்கள் என்ன வந்து பிடிங்க, என் படத்தை எடுத்தவங்களை விட்டுருங்க, ப்ரொடியூசரை விட்டுருங்க, படத்தை ரிலீஸ் பண்ண விடுங்க அப்படின்னு தைரியமாக பேசி ஒரு வீடியோ போடுங்களேன் விஜய் சார். அவ்வளோ பயம் இருக்குல்ல, அவ்வளோ பயம். அவர் எதுக்கு இந்த டயலாக்கு ஐ ஆம் கம்மிங், எதுக்கு இந்த டயலாக் வெத்து வேட்டு சினிமாவில தான் அப்படியே சக்கரை மாதிரி பேசுறது அப்படியே. இந்த ஜனநாயகன் படத்துல வசனம் பூரா நீங்க தான், நீங்க தானே அப்படியா? அந்த வசனத்துல அப்படி நான் நீங்க என்ன சூப்பர்மேனா அப்படின்னு அந்த பாப்பா கேக்குது. நான் சூப்பர்மேன் மேன் இல்லைம்மா, ஆனா நான் செய்யற வேலைகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். இருக்குதுல்ல அந்த உங்களுக்காக ஜனநாயகன் படமே ரிலீஸ் ஆகணும்னு தமிழ்நாடே ஒரு கொந்தளிப்புல இருக்கிறாங்க. ஆனா நீங்க வந்து மௌனம் சாமி ஆயிட்டீங்க. வாயில வந்து அந்த ஃபெவிக்விக் இருக்குல்ல, அந்த ஃபெவிக்விக்கை போட்டு ஒட்டிட்டாங்க உங்க வாயில, அப்படித்தானா? மௌனசாமி ஆயிட்டீங்க. என்ன விஜய் சார் நீங்க இப்படியா? இப்படி ஒரு மனுஷனை நான் பார்த்ததே இல்லையே. நானும் அரசியலுக்கு வந்த பிறகு விஜய் வந்து அப்படி, ஓ விஜய் வந்துட்டாரப்பா, சாதிச்சிருவாரு, சாதனை படைச்சிருவாரு, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விடிவு காலம் வந்துருச்சு ஆஹ் அப்படிலாம் நானும் சில்லறைய சிதற விட்டேன். ஐயய்ய, இப்படி ஒரு சொங்கி விஜயை நான் பார்த்ததே இல்லையப்பா. இப்படியா, இவ்வளவு மோசமாவா? சினிமாவில தான் உங்க வீர வசனங்கள், வீர டைலாக்குகள் அப்படி ஒத்த கையில நாலு பேர் அடிக்கிறது. நிஜத்துல ஒண்ணும் இல்லை, வேஸ்ட், சுத்த வேஸ்ட் விஜய். அப்போ விஜய் அவர்களுடைய அந்த பிரச்சார வாகனம் இருக்கு இல்லையா, அந்த சிவப்பு கலர் பெயிண்ட் அடிச்ச அந்த பஸ்ஸு, பெரிய பஸ்ஸு, மாடு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாட்டு பஸ்ஸை வந்து இன்னைக்கு சிபிஐ வந்து கரூர்ல இருக்கக்கூடிய அந்த சிபிஐ அலுவலகத்துல வந்து பிடிச்சி போட்டாங்க, உள்ள தூக்கி போட்டாங்க. அஹ் பாப்பா ராசா உள்ள வந்து உட்காரு அப்படின்னு சொல்லி உள்ள தூக்கி போட்டாங்க. ஆஹ் இனி அந்த வண்டி வந்து வெளியே வர்றதுலாம் கஷ்டம்தான், முடிஞ்சு கதை முடிஞ்சு முடிச்சு விட்டாங்க. அந்த வண்டியை ஓட்டின டிரைவர்கிட்ட வந்து துருவி துருவி விசாரிக்கிறாங்களாம். அந்த துருவி துருவி விசாரணை பண்ணும்போது விஜய் விஜய் ஐயோ விஜய், உங்களுக்கு உங்க உங்க நீங்க செய்த வேலை அப்படி. ஆ? ஏன்னா பணத்தை வச்சு எல்லாமே சரி பண்ணிடலாம் நீங்க நினைச்சீங்க. பணத்தை வச்சு எதையுமே சரி பண்ண முடியாது விஜய் சார், எதையுமே பணத்தை வச்சு சரி பண்ண முடியாது. முக்கியமா கர்மாவை சரி பண்ணவே முடியாது.
உங்களுக்கு மனுஷனுக்கு நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாருமே தப்பு பண்றதா, இப்ப நானுமே தப்பு பண்றதுதான். உலகத்துல பிறந்த யாருமே தப்பு பண்றதா, தப்பு பண்ணாதவங்களே கிடையாது. அப்படி ஒரு நம்ம மனசாட்சிக்கு விரோதமா ஒரு தப்பு பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த தப்பை வந்து சரி பண்ணணும், அதை வந்து மறைக்கணும்னு நினைக்கக்கூடாது. புரியுதா? விஜய் அவர்கள் பண்ண தப்பு வந்து சரி பண்ணல, மறைச்சிருக்கிறார், மறைக்க முயன்றிருக்கிறார். காசாலையும் அவருடைய செல்வத்தாலையும் புகழாலையும் மறைக்க முயன்றிருக்கிறார். அவர் பண்ண தப்ப சரி பண்ணல, அவர் பண்ண தப்புக்கு இறங்கல, மனசு வேதனை அடையலை. அதுதான் நிஜம். ஆஹ் கரூர்ல உங்களை பார்க்க வந்து நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க. அந்த சம்பவத்தை வந்து நீங்க மறைச்சிட்டீங்க, பணத்தால அடிச்சு மறைச்சிட்டீங்க. அப்படிதான், அதுதான் உண்மை. ஏன்னா அதற்கு பிறகு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு நீங்க ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்திலையும் உங்களுடைய முகப்பொலிவு, முக பாவனை, உங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே, பாடி நடவடிக்கைகள் எல்லாமே ஒரு ஒரு அகம்பாவம் பிடிச்ச ஒரு ஆளாட்டு தான் தெரிஞ்சுது. ஏன்னா மலேசியால வந்து நீங்க பிளைட்ல இருந்து இறங்கும்போது அப்படி ஜம்ப் பண்ணீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அகம்பாவத்தின் உச்சம் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா எவ்வளவு பெரிய சம்பவத்தை வந்து உங்களால பார்க்க உங்களை பார்க்க வந்து நடந்திருக்கு. ஏன்னா நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க. அந்த பய உணர்வு. சரி, நீங்க ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு போயிருக்கீங்க, ஆஹ் அங்க போயிட்டு நீங்க என்ன பேசணுமோ அதை பேசிட்டு வர வேண்டியது. அதற்கு முன்னாடியே நீங்க அந்த பிளைட்ல இருந்து அப்படி ஜம்ப் பண்ணி இறங்கலாம் வந்து ஒரு உச்சபட்சமான ஒரு அபத்தமான வேலை. அதெல்லாம் வந்து விஜய் செஞ்சிருக்கிறது வந்து அதுக்கெல்லாம் சேர்த்து தான் இப்போ வந்து விஜய்க்கு பெரிய ஆப்பாட்டு அமைஞ்சு அமைஞ்சிட்டு வருது. ஒரு ஆப்பாட்டு நடக்குது விஜய் அவர்களுக்கு வந்து. உம் நீ வரக்கூடிய நாட்கள்ல விஜய்க்கு வந்து விஜய் பெரிய கேள்விக்குறியான ஆளாதான் அமையும். ஆஹ் பன்னிரெண்டாம் தேதி விசாரணையில வந்து கிடுக்குப்பிடி கேள்விகள் கேட்பாங்க. அதுல அந்த விசாரணையில வந்து விஜய் எடக்கு முடக்கா தப்பு தவ தண்டா தவறுதலாட்டு ஏதாவது பதில் சொல்லிட்டாரு அப்படின்னா கைது பண்ண கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. பாப்போம், பன்னிரெண்டாம் தேதி விஜய் அவர்கள் வந்து டெல்லிக்கு போயிட்டு வருவார் இல்லையா? போயிட்டு வந்த பிறகு என்ன நடந்தது, அங்க எது நடந்ததுன்னு எப்படியும் தெரிய வந்துடும், நியூஸ்ல வரும் இல்லையா? விஜய் அவர்களும் அறிக்கை விடுவாங்க. அதுக்கு பிறகுதான் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரிய வரும். ஆஹ் என்ன நடக்குன்னு வரக்கூடிய நாட்களை பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி.